குரு வணக்கம் குருவாக குருவே சரணாம் ஓம் சிவ சிவ ஓம் இப்போது நாம் பார்க்க இருக்கும் பதிவானது ஹோமத்தில் போட்ட காசை எடுக்கலாமா ஹோம குண்டங்களில் போடப்படும் காசுகளை எடுக்கலாமா அப்படி எடுத்துக்கொள்ளும் காசுகளை என்ன செய்ய வேண்டும்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம் வாங்க முதலில் ஹோமத்தின் போது காசுகளை அதில் போடலாமா கூடாதா என்பதை தெரிந்து கொள்ளுங்கள் ஹோமங்கள் பல வகைப்படுகின்றன வைதிக முறை ஆகம முறை சாக்த முறை சாந்தி பரிகார ஹோமங்கள் என்று பல பிரிவுகள் அதில் உள்ளன வேதத்தின் அடிப்படையில் செய்யப்படுகின்ற ஹோமங்கள் வைதீக முறை என்று அழைக்கப்படுகிறது இந்த வகை ஹோமங்களில் இறைவனை அக்னியில் ஆவாகனம் செய்வதில்லை அக்னி தூதம் மகே என்கிறது வேதம் அக்னி பகவானை தூதுவனாக கொண்டு இந்த ஹோமங்கள் நடத்தப்படுகின்றன அதாவது எந்த கடவுளை நினைத்து நாம் ஹோமத்தை செய்கிறோமோ நாம் கொடுக்கும் ஆகுதியை அவரிடம் சென்று சேர்க்கும் போஸ்ட்மேன் வேலையைத்தான் அக்னி பகவான் செய்கிறார் இந்த முறையில் ஒரு சில குறிப்பிட்ட பொருட்களை மட்டுமே ஹோமத்தில் இட வேண்டும் பெரும்பாலும் சமித்து அன்னம் ஆஜியம் அதாவது நெய் ஆகியவற்றால் மட்டுமே இந்த வகையான ஹோமங்கள் செய்யப்படுகின்றன ஒரு சில இடங்களில் விசேஷமாக அருகம்புல் வெள்ளையில் நெல் முதலானவற்றைக் கொண்டும் ஹோமங்களை செய்வார்கள் இந்த முறையில் பூர்ணாகுதி என்று நாம் நினைத்து கொண்டிருக்கும் பட்டு துணியில் கொப்பரை வைத்து மூட்டை கட்டி ஹோமத்திற்குள் இடுவதில்லை அதே நேரத்தில் ஆகம ரீதியாகவும் சக்தி வழிபாடான சாத்த முறைப்படியும் செய்யப்படும் ஹோமங்களில் அக்னியில் இறைவனை ஆவாகனம் செய்வார்கள் இறைவனே அக்னியின் ரூபத்தில் வந்து நாம் கொடுக்கும் ஆகுதிகளை ஏற்றுக்கொள்வதாக ஐதீகம் இவற்றில் வஸ்திரம் புஷ்பம் பழம் என நெய்வேத்திய பொருட்கள் உள்பட அனைத்தையும் குண்டத்தில் சமர்ப்பணம் செய்வார்கள் இந்த முறையிலான யாகங்களில் இறுதியில் பட்டு துணியில் கொப்பரை முதலானவற்றை மூட்டை கட்டி பூர்ணாகுதியை செய்வார்கள் இந்த ஆபரணம் சமர்ப்பயாமி என்று சொல்லும் போது நம்மால் என்றால் தங்கம் வெள்ளி முதலான எளிதில் உருகி பஸ்பமாகும் உலோகங்களை சமர்ப்பிக்கலாம் மாறாக எளிதில் உருகாத இரும்பு நிக்கல் முதலான உலோகங்களை இடுவது கூடாது பூர்ணாகுதியின் போது மூட்டைக்குள் இருக்கும் இரும்பும் நிக்கலும் கலந்த இந்த சில்லறை காசுகளை போடுவது என்பது தவறானது நாம் எந்த ஒரு பொருளை யாகத்தில் செலுத்தினாலும் அது நன்றாக எரிந்து சாம்பலாக வேண்டும் அந்த ஹோம பஸ்மத்தினையே நாம் இறைவனின் பிரசாதமாக நெற்றியில் இட்டு நாம் வாழ்கிறோம் முறை ஆகுதியை கொடுத்த பொருளை திரும்ப எடுத்துக்கொள்வது என்பது தவறானது ஆகும் ஆக இவ்வாறு ஹோமத்திற்குள் காசு போடுவது என்பது சமீப உருவான ஒரு பழக்கமே அன்றி சாஸ்திரோக்தமாக ஏற்பட்டது அல்ல ஹோமத்தில் போடப்படும் காசுகளை நம் வீட்டிலும் நம் வீட்டினிலும் அலுவலகத்திலும் பணப்பெட்டியில் எடுத்து வைத்துக் கொள்வது அல்லது தரையினில் பள்ளம் வெட்டி அதற்குள் புதைத்து வைப்பது போன்ற செய்கைகள் அனைத்தும் மூட நம்பிக்கையே ஆனது ஒருமுறை இறைவனுக்கு ஆகுதியாக கொடுத்ததை திரும்ப எடுக்க கூடாது என்பதால் ஹோமத்தில் இடப்பட்ட காசுகளை எடுப்பதை தவிர்ப்பது மிகவும் நல்லது இன்னமும் ஒருபடி சரியாக சொல்ல வேண்டும் என்றால் ஹோமத்தில் காசுகளை போடுவதையே தவிர்ப்பது மிக மிக நல்லதாகும் அப்படி தெரியாமல் போட்டிருந்தாலும் அதனை எடுத்து வைத்துக் கொள்ளக்கூடாது ஏனெனில் இறைவனுக்கு ஆகுதியாக அக்னியில் அளித்ததை திரும்பவும் எடுத்துக்கொண்டது போல் ஆகிவிடும் நம் செயல் ஹோம பிரசாதம் என்பது அதில் இருந்து நாம் இட்டுக்கொள்ளும் ரட்சையும் அந்த சாம்பலுமே ஆகும் ஹோமகுண்டத்தில் இருந்து எடுத்து வடிகட்டிய சாம்பலை தினமும் நெற்றியில் இட்டு கொள்ளலாம் அதனையே வாயிற்படியில் மஞ்சள் துணியில் கட்டியும் வைக்கலாம் சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்பணம் ஓம் நமோ நாராயணாய ஓம் நம சிவாய திருச்சிற்றம்பலம் வாழ்த்துக்கள் அனைவருக்கும் வாழ்க பல்லாண்டு வாழ்க வளத்துடன் நன்றி வாழ்த்துக்கள் அனைவருக்கும் இந்த செயல்களிலிருந்து நாம் விடுபடுவோம் நன்றி